மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் காரிகாலன் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். அவர் தனது அரண்மனையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வை ஏற்பாடு செய்தார். இதில் தன்னுடன் சேர்ந்து உணவருந்த சிவபெருமான் வரவேண்டும் என அவர் பிரார்த்தனை செய்தார். அறுசுவை உணவுகள் மற்றும் உணவருந்தும் இடங்கள் எல்லாம் தயார் செய்யப்பட்டன. ஆனால் சிவபெருமான் தனது திருவிளையாடலால் அந்த நிகழ்வை சோதிக்க முடிவு செய்தார். ஒரு பெரிய மடகளிறு வடிவில் திடீரென அங்கு வந்த சிவபெருமான், இந்த ஊரின் உணவுகள் அனைத்தும் எனக்கே வேண்டும் என்று கூறினார். மடகளிரின் பசியை நிறைவேற்ற மன்னன் பரிமாறிய உணவுகளை யானை அனைத்தையும் தின்றுவிட்டது. அதற்குப் பின் கூட யானையின் பசி குறையவில்லை. இதை பார்த்து மன்னன் மிகவும் கவலையடைந்தார். என்னுடைய பக்தியும் அர்ப்பணிப்பும் சரியாக இல்லைதானோ என்று சந்தேகத்தில் ஆழ்ந்தார். அதனால்தான் இறைவன் உணவு அருந்த வரவில்லையோ என்று மனம் வருந்தினான். மன்னனின் மனவலிமையையும் பக்தியையும் சோதித்த சிவபெருமான் தன் மடகளிறு வடிவத்தை விட்டு தன்னுடைய உண்மையான சிவ வடிவத்தில் தோன்றினார். சிவபெருமான் மன்னனிடம், உன் தான செயல் எந்த சோதனையையும் தாங்கும் வலிமை கொண்டது. உன் பக்தி மிக உன்னதமானது என்று சொன்னார். சிவபெருமான் தனது அருளால் மன்னனையும் மதுரையை அமைதியும் செழிப்பும் நிறைந்த இடமாக ஆக்கினார். இறைவன் பக்தர்களின் கருணையையும் தன்னம்பிக்கையையும் சோதிப்பினும் இறுதியில் அவர் அவர்களின் உண்மையான நம்பிக்கையை வெளிக்கொணர்கிறார். தார்மீகமாக செயல்பட்டால் இறைவனின் அருள் நிச்சயம் கிடைக்கும்.